நான்காம் வேற்றுமை உருபு கூவுக்கு பின் காசாத்தாப்பா வரின் வழிமிகும். எடுத்துக்காட்டு, தோழிக்கு சக தந்தாள், தோழிக்கு தந்தாள். பள்ளிக்கு சக சென்றான், பள்ளிக்கு சென்றான். நடவடிக்கை ஒன்று, வழிமிகும் இடங்களை அறிந்து சேர்த்தெழுதுக. மருதன் காலை வேளையில் தன் தோட்டத்துக்கு சென்றான். நிறைய பூச்செடிகளை நட்டான். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினான். நீண்ட நேரம் வேலை செய்ததால் அவனுக்கு களைப்பாக இருந்தது. மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுத்தான். மாலையில் வீட்டிற்கு திரும்பினான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆம், இதனை எழுதிவிட்டு பிறகு அதன் நிலைமொழியையும் வருமொழியையும் எடுத்து இப்படி எழுத வேண்டும். தோட்டத்துக்கு சென்றான், தோட்டத்திற்கு சென்றான். செடிகளுக்கு தண்ணீர், செடிகளுக்கு தண்ணீர். அவனுக்கு களைப்பாக, அவனுக்கு களைப்பாக. வீட்டிற்கு திரும்பினான், வீட்டிற்கு திரும்பினான். பள்ளிக்கு போன தங்கை வீடு திரும்பினாள். மதிய உணவு உண்ட பின் தனது அறைக்கு சென்றாள். வீட்டு பாடங்களை எடுத்தாள். கணித வினாக்களுக்கு பதில் எழுதினாள். சிறிது நேரத்தில் அவளுக்கு தாகம் எடுத்தது. அம்மாவிடம் பழச்சாறு கேட்டாள். பள்ளிக்கு போன, பள்ளிக்கு போன, அறைக்கு சென்றாள், அறைக்கு சென்றாள். வினாக்களுக்கு பதில், வினாக்களுக்கு பதில். அவளுக்கு தாகம், அவளுக்கு தாகம். இப்படி தெளிவாக வடிவாக எழுதி நம்முடைய நட்சத்திர ஏட்டில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களே. தொடர்ந்து ஆசிரியர் இங்கு இரண்டு மட்டும்தான் வழங்கியுள்ளேன். நீங்கள் மூன்றாவது கூற்றான மாலை நேரமானதும் அலுவலகத்தி அலுவலகத்திற்கு சென்ற தந்தை வீடு திரும்பினார். தந்தைக்கு களைப்பாக இருப்பதாக கூறினார். பாட்டிக்கு பாட்டி அவருக்கு சூடான தேநீர் தயாரித்து கொடுத்தார். எங்களுக்கு பிடித்தமான உளுந்து வடையை செய்து தந்தார். ஆக நாம் என்ன எழுத வேண்டும்? அலுவலகத்திற்கு சென்ற இந்த நிலைமொழி வருமொழியை எழுதி பிறகு இணைத்து அலுவலகத்திற்கு சென்ற தந்தைக்கு களைப்பாக, தந்தைக்கு களைப்பாக, அவருக்கு சூடான, எங்களுக்கு பிடித்தமான, என்று எழுத வேண்டும். அடுத்து அம்மா சமையலுக்கு தேவையான காய்கறிகளை சந்தையில் வாங்கினார். அவருக்கு துணையாக அண்ணனும் சென்றார். இருவரும் பொருள்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டனர். நான்காவது கூற்றில் உள்ள நிலைமொழி வருமொழி சமையலுக்கு தேவையான இணைத்து எழுதுகையில் சமையலுக்கு தேவையான என்று எழுத வேண்டும். அவருக்கு துணையாக அவருக்கு துணையாக. வீட்டிற்கு சக புறப்பட்டனர் வீட்டிற்கு புறப்பட்டனர். மீண்டும் நினைவில் கொள்வோம். நான்காம் வேற்றுமை உருபு கூவுக்கு பின் காசாத்தப்பாவரின் வழி மிகும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள் மாணவர்களே. பயிற்சியை வடிவாக எழுதி செய்யுங்கள்.